ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் தாய் காளி தேவி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நான் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நல்லதும் கெட்டதும் கலந்து இருக்கின்றது. எதை செய்கின்றோம் என்று ஆராய்ந்து அறிந்து புரிந்து செய்தால் அதில் இருக்கும் ஆபத்தை விலக்கி காட்டி சாபத்தை பெற்றுவிடாமல் தடுத்துவிட முடியும் என் குழந்தையே. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற ஏக்கங்கள் எனக்கு நன்றாகவே புரிகின்றது. என் குழந்தையே, விரைவில் நீ உனது நிலையை மாற்ற வேண்டும் என்று, உன் கஷ்டங்களை எல்லாம் தீர வேண்டும் என்று, உன் வீட்டில் நடந்து கொண்டிருக்கும் வினோதமான அத்தனை செயல்களும் தீர்ந்துவிட வேண்டும் என்றும், குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமை ஒருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று, உன் வீட்டில் ஒற்றுமை நிலவ வேண்டும் என்றும், பொருளாதார வசதிகள் உயர்வு பெற வேண்டும் என்றும், வேலைகள் செய்யும் இடத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்க வேண்டும் என்றும், உன் அருகில் இருப்பவர்கள் உனக்கு எந்த விதமான தொந்தரவுகளும் கொடுக்க கூடாது என்றும் பல வேதனைகளை நீ சுமந்து கொண்டிருக்கும் என் தங்க குழந்தையே, இன்று நான் உன்னிடத்தில் பேச வந்தது என்ன என்றால், ஒரு சாப் சாபத்தை மீண்டும் மீண்டும் உன் தலையில் போட்டுக்கொண்டு இருக்கின்றாய். எத்தனையோ பிரச்சனைகளை தீர வேண்டும் என்று காத்திருக்கும் நீ இந்த பிரச்சனையை போட்டுக்கொண்டால் எந்த காலத்தில் உன் சாபங்கள் தீர்வது? எந்த காலத்தில் உன்னிடம் இருக்கின்ற இத்தனை தொலைந்து நீ நல்ல வாழ்க்கையை பெறுவாய் என் குழந்தையே? ஒன்றுக்காக திரு ஒன்றுக்கொன்று திருப்தி கொண்டால்தானே விரைவில் நீ நினைத்த அத்தனையுமே பெற முடியும் என் அன்பு குழந்தையே. நினைத்தது ஆசைப்பட்டது மட்டும் போதுமா? நீ நினைத்தால் ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா? அதை அடைவதற்கான வேகமும் வேண்டாமா? அதை அதை அடைவதற்கான விவேகம் வேண்டாமா என் தங்கமே? எதுவும் தெரியாமல் இருப்பது நல்லது இல்லை. அத்தனையுமே தெரிந்து கொண்ட கொள்வதால் தான் உனக்கு நல்லது. அத்தனையுமே தெரிந்து கொண்டாலும் எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், எதை எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும், எதை எந்த நேரத்தில் பெற வேண்டும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் தங்க குழந்தையே. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரியங்களில் சாபங்கள் உண்டாகும் படியான கா ஓ அப்படி சாபம் உண்டாகும்படியான காரியங்களை செய்துவிடக்கூடாது என் தங்கமே. நீ செய்த காரியத்தாலும் விலை மதிப்பில்லாத உன் வாழ்க்கை இருக்கின்றது என் குழந்தையே. அதை மறந்துவிட்டு எதையும் செய்துவிடாதே என் குழந்தையே. சாபங்கள் தரக்கூடிய செயல்களில் நீ ஈடுபட்டால் பின்பு உனக்குத்தான் கஷ்டங்கள் ஏற்படும் என் தங்கமே. உனது வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் உனக்கு கொடுக்குவேன் என் தங்கமே. உன் வாழ்க்கைக்கு எது நல்ல வழியோ அதைத்தான் நான் உன்னிடம் கூறி அதில் செல் என்று சொல்வேன் என் குழந்தையே. அதையே உன்னையும் உன் தாய் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் குழந்தையே. உனக்கு எதிராக இருக்கும் அத்தனையுமே நானும் வெறுப்பேன் என் குழந்தையே. அதை விட்டு விட்டு உனக்கு விருப்பம் இல்லாததை நான் எந்த காரணத்திற்காகவும் ஆதரித்து கொள்ள மாட்டேன் என் தங்கமே. உன் மீது குற்றம் குறை இருந்தால் கூட உன்னிடத்தில் சொல்லுவேனோ தவிர மற்றவர்களிடம் உன்னை விட்டு கொடுத்து ஒரு நாளும் இருக்க மாட்டேன் என் குழந்தையே. அப்படி விட்டு கொடுக்க அளவிற்கு நீ கெட்ட மனம் படைத்த மனிதன் இல்லையே என் குழந்தையே என்று உனக்கு நன்றாக தெரியும் என் குழந்தையே. கெட்ட குணங்கள் உனக்கு இல்லை என்பது எனக்கும் நன்றாக தெரியும் என் குழந்தையே. எந்த இடத்திலும் யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் என் குழந்தையே. உன் அன்னை சொல்லும் சொல்லை நீ கேட்க வேண்டாமா என் குழந்தையே? உனக்காக உன் தாய் இருக்கின்றேன். நான் சொல்வதை சற்று பொறுமையுடன் கேட்டால்தானே உன் வாழ்க்கை நல்லதற்காகத்தானே உன் தாய் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதை நீ கேட்க வேண்டாமா என் தங்கமே? உனக்காக வாழ்க்கையை நான் போராடி கொண்டிருக்கும் இளைப்பு ஆறக்கூட நேரங்கள் எடுக்காமல் உனக்காக போராடி கொண்டிருக்கின்றேனே உன் தாய். என் வாக்கை நீ கேட்க மாட்டாயா? நீ செய்ததை திரும்ப செய்ய வேண்டும் என்பதை செய்யக்கூடாது, அதை நிறுத்திவிட வேண்டும் என்பதை செய்ய வேண்டுமா? அதை தொடங்க வேண்டும் என் குழந்தையே. நீ செய்ய வேண்டாததை செய்யக்கூடாது, செய்ய வேண்டும் என்பதை தொடங்க வேண்டும் அல்லவா என் குழந்தையே. அப்பொழுதுதானே உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் தீரும். இருட்டுக்குள் அடங்கி இருக்கும் நீ வெளிச்சத்திற்கு வர முடியும் என் குழந்தையே. இருட்டுக்குள்ளே இருந்துவிட்டு எதுவும் என் கண்களுக்கு தெரியவில்லை என்று சொல்வதை நிறுத்திவிட்டு வெளிச்சத்திற்கு வந்து உன் கண்களில் தெரிகின்ற செயல்களை எடுத்து நல்லதை எடுத்து நீயே தீய விஷயங்களை தீ வைத்து எரித்துவிடு என் குழந்தையே. சொல்வது புரிகின்றதா உனக்கு? நான் உன்னிடம் எதை சொன்னாலும் அதில் உனக்கு ஒரு அர்த்தம் அடங்கியிருக்கும் என் தங்கமே. அதை புரிந்து கொள்ள முயற்சி செய். அமாவாசை அன்று நீ செய்த ஒரு காரியம் சில நேரங்களில் சில நேரங்களில் நீ மறந்தும் செய்கின்றாய், சில நேரங்களில் மறக்காமல் செய்து விடுகின்றாய். அது தவறான காரியமாக முடிந்து விடுகின்றது என் குழந்தையே என்பதால் தான் நான் இந்த செய்தியை உன்னிடம் வந்து உன் செவிகள் கேட்கும்படி இப்பொழுது கூறிக்கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. அமாவாசை அன்று வீட்டில் வாசலில் கோலங்களை போடவே கூடாது என் குழந்தையே. கோலங்களை நீ போட வேண்டாம் என் குழந்தையே. உன் கஷ்டங்கள் தீர வேண்டும், உன் கண்ணீரில் உடை உடைக்க வேண்டும் என்று உன் முன்னோர்கள் உன் வீட்டிற்கு வந்து செல்கின்றார்கள். அந்த நேரத்தில் நீ உன் வீட்டில் வெளியே கோலங்களை போட்டு வைத்தால் அவர்கள் எப்படி உள்ளே வருவார்கள்? அவர்கள் உள்ளே வர தடையே செய்யப்படுகின்றது என் குழந்தையே. ஏனென்றால் அது நல்ல நாள் திருநாள் என்று நினைத்து திரும்பி சென்று விடுவார்கள் என் குழந்தையே. அமாவாசை என்று நீ அவர்கள் உன் வீட்டிற்கு வருவதை தடை செய்து விடாதே. இனியாவது அதை நன்கு அறிந்து வைத்துக்கொள் என் குழந்தையே. அதை இனியாவது இதை ஞாபகம் வைத்து செயல்படு என்றும் கூறுவே உன் தாய் உனக்காக தேடி வந்தேன் என் குழந்தையே. இதையெல்லாம் உன்னிடம் கூறினால்தானே நீ செய்த தவறுகளையெல்லாம் நீ திருத்திக் கொள்ள முடியும். அதற்காகவே உன் தாய் உன்னை தேடி இங்கு வந்தேன் என் குழந்தையே. உன் தாய் நான் சொல்லுவதையெல்லாம் உன் கவனத்தில் வைத்துக்கொள் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கைக்கு அது நல்லதை மட்டுமே கொடுக்கும் வகையிலே இருக்கும் என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் இருக்கும் சிறு சிறு தவறுகளை எல்லாம் திருத்திக்கொள். உனக்கு விரைவில் வர இருக்கும் நல்ல வாழ்க்கையை தடையில்லாமல் பெற்றுக்கொள் என் குழந்தையே. அதற்காகவே உன் தாய் உன்னிடம் வந்து உனக்கான நல்ல செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கின்றேன். நீ செய்யும் தவறுகளை எல்லாம் உன் தாய் சொல்கிறேன் என்று நீ கவலை கொள்ள தேவையில்லை. அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் உன் தாய் வந்து உன்னிடம் சொல்கின்றேன். நான் குறை கூறுகிறேன் என்று மட்டும் நீ ஒருபொழுதும் எண்ணிவிடாதே என் குழந்தையே. உனக்கான நல்லதை சொல்ல இது ஒரு வாய்ப்பு என்றே உன் தாய் நான் நினைக்கின்றேன். எதற்காகவும் என் குழந்தை கஷ்டப்பட்டு விடக்கூடாது. எதை நினைத்தும் என் குழந்தை கண் கலங்கி விடக்கூடாது. யார் முன்னாலும் என் குழந்தை தலை குனிந்து விடக்கூடாது. யாருக்காகவும் அழுதுவிடக்கூடாது. யாரையும் நம்பி என் குழந்தை இருந்துவிடக்கூடாது என்றுதான் நான் உன் தாய் உன்னை தேடி வந்து உனக்கான நல்லதையெல்லாம் கூறுகின்றேன். ஆனால் நீயோ என்னை எத்தனையோ அலட்சியப்படுத்தி விட்டாய். இன்றும் அலட்சியப்படுத்தினால் பின்பு உனக்குதான் நஷ்டம் என் குழந்தையே. உனக்காகத்தான் உன் தாய் வந்து உனக்கான நல்லதையோ கெட்டதையோ சொல்லிவிட்டு போகின்றேன். அது உனக்கு நடக்க இருக்கின்றது என்றுதானே உன்னிடம் வந்து கூறுகின்றேன். அதில் சற்று எச்சரிக்கையாக இருந்து கொள். இல்லை என்றால் உனக்கு சொல்கின்ற தவறையெல்லாம் சரி செய்து கொள் என் குழந்தையே. யாருடைய நல்லதிற்காக உன் தாய் உனக்காக வந்து சொல்கின்றேன்? உன்னுடைய நல்லதிற்காகத்தானே. அதை சற்று நீ கவனித்தால் என்ன என் குழந்தையே? நீ நல்லா இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு நிறைய இருக்கின்றது என் குழந்தையே. என்னை நீ கண்மூடி வணங்கும் ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு வேண்டுதல்களையும் நான் என் செவி கொடுத்து கேட்கின்றேன் என் குழந்தையே. அதையெல்லாம் உனக்கு தீர்வுகள் உனக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் அதையெல்லாம் கேட்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று ஆராய்ந்து உன் தாய் வந்து உன்னிடம் உனக்கான செய்தியை கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. சற்று கவனித்துக்கொள். உன் வாழ்க்கை நலம் பெறவே உன் தாய் வந்து உன்னிடம் இதையெல்லாம் கூறிக்கொண்டிருக்கின்றேன். உன் தாய் உனக்காக இருக்கின்றேன் எப்பொழுதுமே. நீ கஷ்டப்படும் பொழுது தூக்கிவிடவும் நான் இருக்கேன். நீ ஆறுதல் வேண்டும் என்றால் உனக்கு ஆறுதல் கொடுக்கவும் நான் இருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு என்றும் துணையாக உன் தாய் இருக்கின்றேன். எதை நினைத்தும் வருத்தம் கொண்டு கொண்டிருக்காதே. ஓம் சக்தி தாயே போற்றி போற்றி. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தேவியே.